ஒன்று. இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி மயில், சி கிளி, டி அன். விடை பி மயில். இரண்டு. உலகில் மிகப்பெரிய கண்டம் எது? ஏ ஆப்பிரிக்கா, பி ஐரோப்பா, சி ஆசியா, டி ஆஸ்திரேலியா. விடை சி ஆசியா. மூன்று. இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? A Mahatma Gandhi, B Jawaharlal Nehru, C Sardar Patel, D doctor Radhakrishnan. விடை பி ஜவஹர்லால் நேரு. நான்கு. சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் எது? ஏ பூமி, பி செவ்வாய், சி புதன், டி சுக்கிரன். விடை சி புதன்.